ஆம்ஸ்ட்ராங் தான் எங்களுக்கு வந்து ஒரு ஐகான் பேனர்.
ம்.
அவருக்கு மனைவியாக இருந்து நீங்கள் தான் வரணும், நாங்கள் வேறு யாருக்கும் கட்டுப்பட மாட்டோன்ற மாதிரி ஒரு பெரும் கூட்டம் அவர் பின்னாடி
ம். ம், ம், ம். இல்ல அவருடைய அந்த வழக்கு தொடர்பான விஷயங்களையும் அந்த கட்சி முறையா எடுத்துட்டு போகல அப்படிங்கிற பல்வேறு குற்றச்சாட்டுகளையும் அவங்க வச்சிருந்தாங்க.
எடுத்துகிட்டு போகல. ஆமாம், எடுத்துகிட்டு போகல. ஆமாம், குற்றச்சாட்டு இருக்குது.
ஆனந்தன் அவர்கள் வந்து தலைமை உத்தரவின் பேர்ல நீக்கிறோம் அப்படின்னு சொல்லி என்ன சொல்லி நீக்கிறாங்க அப்படின்னா, போய் குழந்தை குட்டியை பார்த்துக்கிட்டு இந்த வழக்கை வந்து நடத்தட்டும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த நீக்கமே ஒரு விமர்சனத்துக்குள்ளானதுதான்.
அதுதான் அரசியலுக்கு அவங்கள வேற கட்சி தொடங்க வைக்கிறதுக்கு காரணமும் அந்த நீக்கத்தினுடைய அந்த அறிக்கையில் காரணம் தான்.
ஆமா, கண்டிப்பா. ஆமா.
ஏன் சொன்னால் பாருங்கள், அதை கொச்சைப்படுத்துகிற மாதிரி இருக்குது. அப்போ நம்மளே பார்க்குறோம், பகுஜன் சமாஜ் கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் சில பேர் ஆம்ஸ்ட்ராங் மீது அளவுக்கு அதிகமான மரியாதை, நம்பிக்கை வச்சிருந்தாங்க.
கண்டிப்பா. ம்.
அவர் இறந்துட்டும் போது அந்த குடும்பத்தின் மீது அந்த இது இரக்கத்தை காட்டுவது இயல்பு.
கண்டிப்பா.
இப்போ உடனே வந்து அது சரியாகுமா? இல்லை.
ம்.
நீங்கள் உங்களுடைய செயல்பாடு, ஆனந்தனுடைய செயல்பாடு ஆம்ஸ்ட்ராங்கை விட இன்னும் வேகமாக, இன்னும் வீரியமாக நீங்கள் நடத்தீங்கன்னா அந்த மக்கள் ஆட்டோமேட்டிக்காக உங்கள் மீது ஒரு பாசத்தை வந்து ஒரு நேசத்தை கொட்டுவாங்க.
ம். ம்.
ஆம்ஸ்ட்ராங்குடைய மனைவி வந்து ஒரு கட்சியை ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்.
இதுவும் ஒரு வர இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான்.
ஓ! ம்.
தேசிய கட்சியிலிருந்து ஒரு மாநில கட்சியாக உருவாக்கி, வெளியே வந்து ஒரு மாநில கட்சியாக உருவாக்கி அதை செயல்படுத்துவது என்பது நிச்சயம் வந்து ஒரு அவங்களுக்கு வந்து இறைவன் எல்லா அருளும் கொடுத்து அவங்க அந்த கட்சியை வளர்க்கறதுக்கு உண்டான எல்லா ஏற்பாடும் பண்ணட்டும்.
கண்டிப்பா. Porkodi Armstrong அவங்களால வந்து ஒரு புதிய கட்சி தொடங்கி சிறப்பா எடுத்துட்டு போக முடியும்னு நீங்க பாக்குறீங்களா?
கஷ்டம்தான். மனைவியும் அதிகம் பேசுறது இல்லைன்னு சொல்லி கேள்விப்பட்டேன்.
ஆமா.
மேடை பேச்சு பேசுனா தான் கட்சி நடத்தணும்னு சொல்லி நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க.
ம். ம்.
அப்படியெல்லாம் இல்லை. அப்படின்னு நினச்சா எத்தனையோ பேச்சாளர்கள் கட்சி ஆரம்பித்து ஆட்சியை பிடிச்சிருக்கு.
ம். ப. ரஞ்சித் அவர்கள் பக்கபலமா இருப்பாரு அப்படின்னு பார்க்க முடியும். ஏன்னா அவர் பின்னாடி நீலம் ப்ரொடக்ஷன் ஒரு அமைப்பு வச்சு நடத்திட்டு இருக்காரு, பல்வேறு செயல்பாடுகள் இருக்கு.
<coughs>
அப்படின்போது இன்னும் பலம் சேர்க்கும்னு பாக்குறீங்க.
இல்லை, ஆரஞ்சித்துடைய கருத்து தான் என் கருத்தும்.
நேயர்களுக்கு வணக்கம். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக இந்திய தேசிய லீக் கட்சியின் தலைவர் tada rahim இணைந்திருக்கிறார். பேசலாம். வணக்கம் சார்.
வாங்கம்மா.
பகுஜன் சமாஜ் கட்சி அப்படின்னாவே ஆம்ஸ்ட்ராங் அவர் தான் நினைவுக்கு வருவார். மறைந்து கிட்டத்தட்ட ஒரு வருடம் ஆகிறது. அந்த ஒரு வருடம் அந்த நினைவு நாளில் சிலை திறந்தாங்க. ஒரு நிகழ்ச்சியாக வந்து எல்லா அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் அழைப்பு கொடுத்து பண்ணியிருந்தாங்க. ஒரு எதிர்பார்ப்பு இருந்துச்சு, பேச்சுக்களும் அடிபட்டது, புதிய கட்சி தொடங்க போறாங்க பொற்கொடி ஆம்ஸ்ட்ராங் அப்படின்னு சொல்லி. அதே போல அறிவிச்சிருக்காங்க தமிழ் மாநில பகுஜன் சமாஜ் கட்சி அப்படின்னு சொல்லி. உங்களுடைய பார்வை என்ன தமிழ்நாட்டில் தமிழ் மாநில பகுஜன் சமாஜ் கட்சி?
இல்லை, அது தேசிய கட்சிகளுடைய நிலையே தான்.
ம்.
அவங்க வந்து மாநிலத்தில் வந்து என்ன நடக்குதுன்னு பார்க்க மாட்டாங்க. அவங்க பாட்டுக்கு வருவாங்க. அவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்குற நபரை வந்து தலைவராக, பொதுச் செயலராக நியமனம் பண்ணிட்டு போயிடுவாங்க.
ம், ம்.
அது காங்கிரஸ், பாஜக உட்பட எல்லாமே நடக்குது இல்லையா?
எல்லா கட்சியுமே தான். ம்.
இப்போ அண்ணாமலையே வானத்துக்கு பூமிக்கு குதிச்சுட்டு இருந்தார், ஏதோ பாஜக நம்ம பாக்கெட்டில் தான் இருக்குன்ட்டு.
ஒரு குறிப்பிட்ட காலத்துல தூக்கி போட்டாங்கல்ல. அதேமாதிரி தேசிய கட்சிகளுடைய நிலைமை அதுதான்.
ம்.
அதே மாதிரி வந்து ஆம்ஸ்ட்ராங் இருக்கிறதுலையும் பயன்படுத்திட்டு ஆம்ஸ்ட்ராங் பிறகு வந்து தேசிய கட்சியை வந்து இங்கே இருக்கக்கூடிய நம்முடைய நண்பர் தான் ஒரு ஆனந்த், அவர் சொன்னாருன்னு சொல்லிட்டு இவங்களை கட்சியை வந்து நீக்கினாங்க.
ம், ம். ம், ம்.
நீக்கிட்டு வரும்போது அப்போ அவங்களுக்கு அடுத்த அரசியல் அவங்க போகணும்னு ஆசை, அதாவது அவங்க அரசியலுக்கு வரணும்னு சொல்லி இருந்திருந்தாங்க. முதல்லே வந்து ஆம்ஸ்ட்ராங் இல்லை, ஆம்ஸ்ட்ராங் இறந்த உடனே அவரை தான் தலைவர் ஆக்கணும்னு சொல்லி சொன்னாங்க.
கேட்டப்பயே தலைவர் ஆயிருப்பாங்க. அதான், அதான். கேட்டாங்க. ஆமா, ஆமா.
ஆனால் அவங்க மறுத்துட்டாங்க.
ஆமா.
ஆனால் அதன் பிறகு வந்து சூழல் வந்து அந்த கட்சிக்காரங்கெல்லாம் சொல்லிட்டு ஆம்ஸ்ட்ராங் தான் எங்களுக்கு வந்து ஒரு ஐகான் பேனரு, அவருக்கு மனைவியாக இருந்து நீங்கள் தான் வரணும், நாங்கள் வேறு யாருக்கும் கட்டுப்பட மாட்டோன்ற மாதிரி ஒரு பெரும் கூட்டம் அவர்
ம், ம். ம். ம், ம், ம். இல்ல அவருடைய அந்த வழக்கு தொடர்பான விஷயங்களையும் அந்த கட்சி முறையா எடுத்துட்டு போகல அப்படிங்கிற பல்வேறு குற்றச்சாட்டுகளையும் அவங்க வச்சிருந்தாங்க.
எடுத்துகிட்டு போகல. ஆமாம், எடுத்துகிட்டு போகல. ஆமாம், குற்றச்சாட்டே இருக்குது. இப்போ சிபிஐக்கு வந்து அன்றைக்கே மாயாவதி வந்து என்ன சொல்கிறாங்க, சிபிஐ கொடுக்கணும், சிபிஐ நாங்கள் போட போகிறோன்னாங்க.
ஆ. ம், ம், ம்.
ஆனால் சிபிஐ கண்டுக்கல அந்த வழக்கு.
கண்டுக்கல அதுக்கப்புறம் எதுவுமே. இப்ப இவங்க ஒரு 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 தலைவர் பொறுப்பு, அதாவது ஒரு உயர் பொறுப்பு கொடுத்திருக்காங்க பொற்கொடி ஆம்ஸ்ட்ராங்க்கு. அதே போல ஆனந்தன் அவர்கள் வந்து மாநில தலைவரா இருக்காரு. இவங்க வந்து பல குற்றச்சாட்டுகளை வைக்கிறாங்க அப்படின்னா ஆமா இல்ல அப்படின்னு இருக்கலாம், இல்ல பேசி சால்வ் பண்ணிருக்கலாம். கட்சியிலிருந்து ஒரேடியா நீக்கிட்டார் ஆனந்தன் அவர்கள் வந்து தலைமை உத்தரவின் பேர்ல நீக்கிறோம் அப்படின்னு சொல்லி என்ன சொல்லி நீக்கிறாங்க அப்படின்னா, போய் குழந்தை குட்டியை பார்த்துக்கிட்டு இந்த வழக்கை வந்து நடத்தட்டும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த நீக்கமே ஒரு விமர்சனத்துக்குள்ளானதுதான்.
அதுதான் அரசியலுக்கு அவங்கள வேற கட்சி தொடங்க வைக்கிறதுக்கு காரணமும் அந்த நீக்கத்தினுடைய அந்த அறிக்கையில் காரணம் தான்.
ஆமா, கண்டிப்பா. ஆமா,
ஏன் சொன்னால் பாருங்கள், அது கொச்சைப்படுத்துன மாதிரி இருக்குது. அப்போ நம்மளே பார்க்குறோம்.
கண்டிப்பா. ம்.
குழந்தை அதாவது அவங்க வந்து நிறைய மனசு காயத்தோடு இருக்காங்க. அவங்களால வந்து முழுமையாக இயங்க முடியல.
அவங்க இந்த தலைவராகணும், கட்சி தலைவராகணும் அப்படின்லாம் இருந்திருந்தா கேட்டப்பயே சொல்லியிருப்பாங்களே ஆமான்னு.
இல்லை அவங்கள இயங்க முடியல.
ஆ.
அதனால் இப்போதைக்கு அண்ணி, அவங்க அண்ணின்னு தான் கூப்பிட்றாங்க எல்லாரும்.
ம்.
ஆம்ஸ்ட்ராங் மனைவி வந்து கொஞ்சம்
அவரு ஆரம்பத்துல இருந்தே கூப்பிடல அண்ணின்னு. நீங்க கவனிச்சீங்களான்னு தெரியல.
அப்படியா, அது அப்படியே அவங்க ஒதுங்கி இருக்கட்டும் அப்படின்னு சொல்லியிருக்கணும்.
ம். ம், ம்.
அது சொல்லாமல் அவங்க அந்த நீக்கத்துக்கு வந்து அவர் சொன்ன காரணம் வந்து பார்த்திங்கன்னா, அது ஒரு நம்மளாலே ஏற்றுக்க முடியல.
ஆமா. ம்.
நான் என்னால் ஏற்றுக்க முடியலன்னு வைங்க. நண்பர் தான் அவர் எனக்கு, ஆனந்த நெருங்கிய நல்ல நண்பர் தான், ஏற்றுக்க முடியல.
ம்.
ஆனால் அந்த மாதிரி ஒரு காரணம் சொன்னால் இவங்க அடுத்த அரசியலுக்கு இவங்க கூட இருக்கிறவங்க வந்து வேறு வழி இல்லை.
ம்.
அது இல்லாமல் ஆனந்தம் என்ன பண்ண, அது மட்டும் ஆனந்தம் என்ன பண்ணிட்டாருன்னு சொன்னால், அரசியல் இப்போ தான் அவரும் புதுசு.
ம். நிராகரிப்பு ஏற்படும் போதுதான் அவங்களுக்கு அந்த இது வருது.
பகுஜன் சமாஜ் கட்சி, பகுஜன் சமாஜ் கட்சியில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் சில பேர் ஆம்ஸ்ட்ராங் மீது அளவுக்கு அதிகமான மரியாதை நம்பிக்கை வச்சுருந்தாங்க.
ம்.
அவர் இறந்துட்டும் போது அந்த குடும்பத்தின் மீது அந்த இது இரக்கத்தை காட்டுவது இயல்பு.
கண்டிப்பா.
அதுவும் இப்போ உடனே வந்து அது சரியாகுமா இல்லை.
ம். ம்.
நீங்கள் உங்களுடைய செயல்பாடு, ஆனந்தனுடைய செயல்பாடு ஆம்ஸ்ட்ராங்கை விட இன்னும் வேகமாக இன்னும் வீரியமாக நீங்கள் நடத்தீங்கன்னா அந்த மக்கள் ஆட்டோமேட்டிக்காக உங்கள் மீது ஒரு பாசத்தை வந்து ஒரு நேசத்தை கொட்டுவாங்க இல்லைங்களா?
ம். ம்.
ஏன்னா ஆம்ஸ்ட்ராங் தலைவராக இருக்கும்போது நீங்களும் அந்த சக கொலிக்காக தான் இருந்தீங்க. ஒரு விதமான ஒரு வட்டத்தில் நிர்வாகிகளாக இருந்திருக்கும்போது அப்போது நம்ம கூட சமமாக இருந்த ஒருத்தன் உயர்ந்தது மட்டும் இல்லாமல் நம்மளை ஒதுக்க பார்க்குறான், நம்மளை கட்சி நிறைய பேரை நீக்கியிருக்காப்புல, நிறைய மாவட்டம்
கண்டிப்பா. கட்சி நிர்வாகியா இருந்திருப்பாரு. ம். ம். ஆம்ஸ்ட்ராங்கனுடைய ஆதரவாளர்களா இருந்தவங்களை எல்லாம் நீக்கியிருக்காரு.
நீக்கியிருக்காப்புல.
ஆமா.
ஆம்ஸ்ட்ராங் ஆதரவாளர்ன்றது இல்லை, அது ஆம்ஸ்ட்ராங்குடைய மனைவி உடைய ஆதரவாளர்கள் அவங்க மீது ரொம்ப அவங்கள வச்சு நிகழ்ச்சி இல்லை பற்றுதல் நிகழ்ச்சி நடத்துகிறவங்கள அவங்கள வச்சு விழாவுக்கு திருமணங்களுக்கு அவங்க பத்திரிகை இல்லை, இப்போ ஒரு பத்திரிக்கை கல்யாண பத்திரிக்கைன்னா ஆம்ஸ்ட்ராங் போடுவாங்க.
பற்றுதலா இருக்கிற எல்லாரையுமே நீக்கி முக்கியத்துவம் யாரெல்லாம் கொடுக்குறாங்களோ எல்லாரையும் நீக்கியிருக்காரு.
ஆம்ஸ்ட்ராங் இல்லைன்னும் போது திருமதி ஆம்ஸ்ட்ராங்னு போடுறாங்க.
ம். ம். ம்.
அது ஆனந்துக்கு வந்து ஏதோ ஒரு வகையில் நெருடலை ஏற்படுத்தியிருக்கு.
ம்.
இதுதான் அவர் நீக்கிறதுக்கு காரணம். ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, இது என்ன பண்ணியிருக்கணும்னா, அவர் நல்ல அரசியல்வாதி இருந்தால் இவ்வளோ அவசரப்பட்டு நீக்காமல் இவர் இறங்கி செயல்பட்டிருக்கணும்.
ம்.
இறங்கி ரவுண்டு எப்படி ஆம்ஸ்ட்ராங் செயல்பட்டார் அந்த மாதிரி செயல்பட செயல்பட தான் இன்றைக்கி வந்து இது போன்ற கட்சிகளுக்கு ஒடுக்கப்பட்ட மக்களாக இருக்கட்டும் அல்லது சிறுபான்மை மக்களாக இருக்கட்டும், செயல்பட செயல்பட தான் நாம் முன்னிலைப்படுத்தப்படுவோம்.
ம். ம்.
நாம் செயல்படாமல் இருந்தால் நம்ம செல்லரிச்சு போனாமல் தூக்கி போட்டுருவாங்க இல்லைங்களா?
ம். ம்.
இப்போ இவர் செயல்பட்டு இருந்தாருன்னா அந்த ஒரு நிலைக்கு இவருக்கு ஆகியிருக்காது.
ம்.
இப்போ
இல்ல, தலைவரான பிறகு பேட்டியெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்தாரு. இந்த குற்றச்சாட்டுகளை வைக்க ஆரம்பிச்ச பிறகு பொற்கொடி ஆம்ஸ்ட்ராங் வந்து என்னைக்கு குற்றச்சாட்டுகளை வச்சாங்களோ, இவர் என்னைக்கு பதவியிலிருந்து நீக்கினாரோ, அதற்கு பிறகு அவருடைய பேட்டியை பார்க்க முடியல. அந்த ஒரு செயல்பாட்டை கூட அவர் இடத்துல பார்க்க முடியல அரசியல் ரீதியா.
இல்லை, அது அமைதியாக இருக்கார், சைலண்டாக இருக்கார்.
ம். ம்.
இப்போ இவங்க தேசிய மாநில கட்சியை ஆரம்பிச்சிட்டாங்கன்னும் போது இப்போ இவங்க தான் நிறுவன தலைவர்.
ம். நேற்றைக்கு கூடிய கூட்டத்தை பார்த்திருப்பீங்க. அப்போ வந்து மொத்த பகுஜன் சமாஜ் கட்சியில எத்தனை பர்சன்டேஜ் இங்க இருக்காங்கன்னு நம்ம கணிக்க முடியாது போல. அவ்வளோ ஆதரவாளர்கள் இங்க இருக்காங்க.
இல்லை, பகுஜன் சமாஜ் கட்சியில் இல்லாமல் ஜென்ரலான ஆதரவாளர்கள் வந்து ஆம்ஸ்ட்ராங்க்கு நிறைய நிறைய வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒடுக்கப்பட்ட மக்கள், தலித் மக்கள்ன்றது இல்லாமல் பொதுப்படி ஆம்ஸ்ட்ராங்கை எல்லாருமே ஓரளவுக்கு ஏற்றுக்குவாங்க.
அதிகம். ஆமா.
ஒரு ஜென்டில்மேன் மாதிரி பிஹேவ் பண்ணுவாப்புல, மற்றவங்க மாதிரி பிஹேவ் பண்ணாமல் பிஹேவ் பண்ணுவாப்புல.
ம். ம். ம்.
உதவின்னு வந்தால் எல்லாருக்கும் செய்வார். அந்த ஆதரவு வந்து அப்படியே அது வந்து எப்பவுமே அப்படி தானே. கணவன் இறந்துட்டாப்புல, அப்போ அந்த இடத்துல அந்த அவங்களுடைய குடும்பத்தாருக்கு தான் முக்கியத்துவம் கொடுப்பாங்க.
ம். ம். கண்டிப்பா.
அது இயல்பான பண்பு தானே.
ம்.
அது எல்லா இடத்துலையும் காணப்படக்கூடிய ஒரு இயல்பான பண்பு.
ம். ம். ம்.
அந்த பண்பு தான் அங்கே நேற்று வெளிப்பட்டிருக்கு.
ம்.
நேற்று உண்மையிலேயே வந்து ஆனந்த் வந்து நடத்தி இருந்தால் கூட, அதாவது ஆம்ஸ்ட்ராங்குடைய
நேற்றைக்கு எல்லா கட்சி தலைவர்களும் இருந்தாங்க. ஆனா அந்த பிஎஸ்பி மாநில தலைவர் ஆனந்தன் மட்டும் அங்க மிஸ் ஆ.
இல்லை போகல, அவர் நடத்தி இருக்கணுன்ற நான் இந்த நிகழ்வை
ம். இல்ல, ஒருவேளை போயிருந்தா அங்க சலசலப்பு ஏறுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு.
இல்லை அங்கே போகலைன்னா கூட அவர் தலைமை தாங்கி நடத்தியிருக்கணும்.
தனிப்பட்ட முறையில பண்ணிருக்கலாம்.
தனிப்பட்ட முறையில் நீங்கள் வந்து அங்கே அவர் அடக்கம் பண்ண இடத்துக்கு தான்ன்றது இல்லை, எங்கன்னா ஒரு நிகழ்ச்சியை வந்து நீங்கள் ஏற்பாடு பண்ணி அவங்க எப்படி பல தலைவர்களை கூப்பிட்டாங்களோ, ஏன்னா உங்கள்
ம். பண்ணியிருந்துக்கலாம். ம். 7வது நாள் வந்து அவர் இறந்ததுல இருந்து 7வது நாள் வந்து இவங்க பிஎஸ்பி தலைமையில ஒரு கூட்டம் நடத்த இருக்கிறதா தகவல் வந்திருக்கு.
அது என்னன்னு தெரியல, சொல்கிறேன்.
ம், ம்.
அந்த மாதிரி அவங்க நடத்தி இருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும்.
ம்.
பட் அது நடத்தாமல் ஒரு அவங்கள வந்து ரொம்ப இது பண்ணும்போது நிறைய என்கரேஜ் பண்ணுறாங்க.
ம், ம்.
பாருங்கள் எப்படி பண்ணிட்டாங்க, அப்படி பண்ணிட்டாங்க, வழக்கு அண்ணா வழக்கு இப்படி ஆயிடுச்சு, அதுக்கு பதிலடியே இல்லை.
ம். ம், ம். ம். ம்.
அதுக்கு
பொற்கொடி ஆம்ஸ்ட்ராங் திமுக ஆதரவாளரா இருக்காங்க. ஆம்ஸ்ட்ராங் அவர் கொலைக்கான அந்த நீதியை தேடுறதுல அவங்களுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு அவருடைய குடும்ப உறுப்பினர்களை வச்சு பேச விடுறாங்கன்ற மாதிரி செய்திகள்லாம் வருது நமக்கு.
இல்லை, ஆம்ஸ்ட்ராங்குடைய தம்பி கீனூஸ்ன்னு இருக்காப்புல.
ஆ.
கீனூஸ் வந்து ஆனந்தம் கூட தான் இருக்காப்புல, சொந்த தம்பி.
ம், ம். ம்.
எனக்கு தெரிஞ்சவர் தான் அவர். கீனூஸ் கூட இவர் ஆம்ஸ்ட்ராங் இவர் ஆனந்தம் கூட இருக்காப்புல. அவங்க குடும்ப பிரச்சனைகள் இருக்கலாம், மேபி ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கலாம்.
ம், ம். கண்டிப்பா.
அதனால் வந்து இப்போது மறுபடியும் வந்து சிபிஐ கேட்டு அவர் தான் வந்து குறைஞ்சி ஒரு வருஷத்துக்கு பிறகு தான் சிபிஐ இதை அன்றைக்கே ஆனந்தம் பண்ணியிருக்கலாம். இல்லை வழக்கறிஞர் தானே நீங்கள்.
ம். ஆமா. அத சொல்லி தானே இவர் தலைவராயிருக்காரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அப்போ
நான் வந்து அண்ணனுடைய இந்த வழக்கை வந்து எடுத்துட்டு போவேன், நான் வந்து குற்றவாளிகளுக்கு தண்டனை வாங்கி கொடுப்பேன்னு சொல்லி தானே பேசியிருக்காரு. அதை நான் அந்த நம்பிக்கையின் அடிப்படையில தானே தலைவரா இவரை வந்து
இதை ஆனந்த் அன்றைக்கே பண்ணியிருக்கணுன்ற நான். அடுத்த நாளே, ஏன்னா நீங்கள் வழக்கறிஞர், நீங்கள் ஒன்றும் தனியாக ஃபீஸ் கூட கொடுக்க வேண்டியதில்லை.
ம்.
கிரிமினல் அண்டு சிவில் கை தேர்ந்த லாயர்.
ஒரு சின்ன ஈகோ தான் இந்த அளவுக்கு கொண்டு வந்துட்டு இருக்கு சார்.
ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குது.
ம்.
அந்த பிரச்சனை அது வந்து ரெண்டு பேர்கிட்ட நெருங்கி பழகுறவங்களுக்கு தான் தெரியும் அந்த பிரச்சனை என்ன.
ம், ம்.
நம்ம தூரமாக இருந்து தான் பார்க்குறோம் இல்லைங்களா?
ம். ம், ம், ம்.
நமக்கு அந்த ஏதோ ஒரு பிரச்சனை அவங்களுக்குள்ளே இருந்திருக்கு.
ம்.
அதனால தான் இன்றைக்கி வந்து ஆம்ஸ்ட்ராங்குடைய மனைவி வந்து ஒரு கட்சியை ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்.
இதுவும் ஒரு வரவேற்கக்கூடிய ஒரு விஷயந்தான்.
ஓகே.
ஏன்னா தேசிய கட்சியிலிருந்து ஒரு மாநில கட்சியாக உருவாக்கி, வெளியே வந்து ஒரு மாநில கட்சியாக உருவாக்கி அதை செயல்படுத்துவது என்பது நிச்சயம் வந்து ஒரு அவங்களுக்கு வந்து இறைவன் எல்லா அருளும் கொடுத்து அவங்க அந்த கட்சியை வளர்க்கறதுக்கு உண்டான எல்லா ஏற்பாடும் பண்ணட்டும்.
சிறப்பா செயல்படட்டும். ம். ம். கண்டிப்பா. ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய செயல்பாடுகள் நீங்க பார்த்திருப்பீங்க. பொற்கொடி ஆம்ஸ்ட்ராங் அவங்களால வந்து ஒரு புதிய கட்சி தொடங்கி பல்வேறு விவாதங்கள் நேற்று சிறப்பா எடுத்துட்டு போக முடியும்னு நீங்க பாக்குறீங்களா?
கஷ்டம்தான்.
அரசியல் கட்சி.
இருந்தாலும் வந்து ஆம்ஸ்ட்ராங் கூட அதிகம் பேச மாட்டாப்புல.
ம்.
எந்த மேடையிலையும் அவர் இறந்த பிறகு தான் அவர் மேடையில் பேசின பேச்சு வெளியே வந்து
ஆமா, அவர் பேச்சுக்களே அப்படி ஒரு நபர் இருக்காரு அப்படிங்கிறது வெளியில.
இல்லை. நானே ஒரு சில நிகழ்வுகளில் ஆம்ஸ்ட்ராங் நீங்கள் பேசலாம், இல்லை நான் பேசலை அப்படின்வாப்புல.
ஓ!
அப்படி அதிகமாக வந்து பேச மாட்டாப்புல. இறந்த பிறகு தான் அவர் பேசின வீடியோக்கள்லாம் பார்க்கும்போது ஆச்சரியமாக இருந்தது. இவ்வளோ சிறப்பாக பேசியிருக்காரு, ஏன் தவிர்த்துட்டே வந்தாங்கன்னு.
ம். ஆமா.
அதேமாதிரி பெரிய அளவுக்கு ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள், பொதுக்கூட்டங்கள் பெரிய அளவுக்கெல்லாம் எங்கேயுமே நடத்தலை அவர்.
ம்.
ஆனால் சைலண்ட்டு கில்லருன்னுவாங்க இல்லையா, அந்த மாதிரி உள்ளுக்குள்ளே அரசியலில் வந்து தெளிவான அரசியல் செஞ்சுட்டு இருந்தாப்புல.
ம், ம். பேச்சுக்கள் வந்து கருத்துக்களா இருந்துச்சு. ஆமா.
இப்போ அவங்க மனைவியும் அதிகம் பேசுகிறது இல்லைன்னு சொல்லி கேள்விப்பட்டேன் மேடை பேச்சு.
ஆமா.
அவங்களும் ஒரு கால் கணவனை பின்தொடர்ந்து பேசுனா தான் கட்சி நடத்தணும்னு சொல்லி நிறைய பேர் நினச்சிட்டு இருக்காங்க.
ம். ம்.
அப்படியெல்லாம் இல்லை. அப்படின்னு நினச்சா எத்தனை பேச்சாளர்கள் கட்சி ஆரம்பித்து இவங்க ஆட்சியை பிடிச்சிருக்கணும்.
ம். ஓ!
அப்ப விஜய்க்கும் அந்த வாய்ப்பு இருக்குன்னு சொல்ல வர்றீங்க.
என்ன விஜய்?
பேசினாதான் கட்சியை வளர்க்க முடியும் அப்படின்னு இல்ல.
இல்லை, பேச்சு மட்டும் இல்லை, கமாண்டிங் பவர் வேணும். ஒரு கட்சி இப்போ சீமான் இருக்காருன்னா பேசவும் தெரியும், கமாண்டிங் பவரும் தெரியும் ஒரு கட்சி நடத்துறதுக்கு.
செயல்பாடுகள் இருக்கணும். பேசாட்டா கூட செயல்பாடு இருக்கு. ம்.
கலைஞருக்கு எடுத்து கருணாநிதிக்கு எடுத்துங்க, பேசவும் தெரியும், அந்த கமாண்டிங்கும் தெரியும். புரியுதுங்களா உங்களுக்கு? அதனால தான் வந்து தம்பி வா தலைமை ஏற்கவான்னு சொல்லி நெடுஞ்செழியனை கூப்பிடும்போது அண்ணா கூப்பிட்டார், அண்ணாவால் அழைக்கப்பட்ட நெடுஞ்செழியனை தூக்கி வீசிட்டார், EVKS இளங்கோவனை தூக்கி அடிச்சிட்டார்.
ம்.
இவர் 4வது இடத்துல இருந்தவர் முதல் இடத்துக்கு அண்ணா இறந்த உடனே அந்த கட்சிக்கு தலைமை தாங்கினாரா இல்லையா? அப்போ அந்த ஆளுமை பவர் வேணும்.
ம்.
அந்த ஆளுமை பேச்சாற்றல் மட்டும் இல்லை, ஆளுமை பவரும் வேணும்.
ம்.
கலைஞருக்கு ஆளுமை பவரும் வந்து பேச்சாற்றல் இருந்தது. சீமானுக்கு அதேமாதிரி ஆளுமை பவரும் இருக்குது, பேச்சாற்றலும் இருக்குது. ஆனால் தான் அவரால் வந்து தன்னிச்சையாக தாக்கு பிடிக்க முடியுது.
ம்.
இப்போ நீங்கள் வந்து விஜய் கிட்ட சொல்கிறீங்க, விஜய் கிட்ட ஆளுமை பவர் இருக்கா இல்லையான்னு இன்னும் போக போக தான் தெரியும்.
ம்.
ஏதோ இன்றைக்கி வந்து ஒரு மாஸ் இருக்குது,
கலைஞர் அவர்களுடைய ஆளுமை பவர் அப்படிங்கிறது அந்த வெற்றியை நோக்கியே போயிருக்கு தொடர்ச்சியாக. அதனால எல்லாரையும் கம்பேர் பண்றீங்க.
எந்த வெற்றியை நோக்கி தொடர்ந்து போயிருக்கு.
சீமான் அவர்கள் கிட்ட ஆளுமை பவர் இல்ல.
இல்லை இல்லை, நானே சொல்கிறேன், கலை இல்லை இல்லை எம்ஜிஆர் இல்லை இல்லை, நானே சொல்கிறேன், கருணாநிதி கிட்ட
இல்ல இந்த விவாதம் மறுபடியும் மறுபடியும் வேற எங்கேயாவது போயிடும். சீமான் கிட்ட ஆளுமை பவர் இல்ல, ஒரு கார்ப்பரேட் கம்பெனி நடத்துறாரு, ஒரு கட்சி நடத்தல அப்படின்னு அத்தனை பேர் வந்து விமர்சனத்தை வச்சுட்டு வெளியில வராங்க. அதுவும் ஒவ்வொருத்தரும் ஒரு வருஷம் 2 வருஷம் இல்ல, 10 வருஷம் 15 வருஷம் கூட இருந்தவங்க.
நான் என்ன சொல்கிறேன், அப்போ எதிர்பார்ப்பு நான் என்ன சொல்கிறேன், நீங்கள் வந்து ஒரு அரசியல் கட்சி நடத்துனீங்கன்னா, நீங்கள் நடத்துனீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அந்த அருமை பெருமை.
நீங்க எப்படி மீண்டும் மீண்டும் வந்து கம்பேர் பண்றீங்களே? ம்.
நான் நடத்துகிற ஒரு அமைப்பு, நானும் ஒரு 5 பைசா அளவுக்கு அரசியல் பண்ணக்கூடிய ஒரு சமூக அரசியல் அமைப்பை நடத்தும் போதே எங்கிட்டே வந்து இவர்கிட்ட இந்த வேலைக்கு ஆகுது எதிர்பார்ப்போடு வரான் பார்த்தீங்களா, இவர்கிட்ட இந்த வேலைக்கு ஆகாது, நம்ம எங்கன்னா போனால் நமக்கு உண்டானதை நம்ம தேர்த்திக்கலாம், இங்கே இருந்தால் எந்த பிரயோஜனம் இல்லை, கொள்கை கொள்கைன்னு கடத்தி சாவரா இருந்தாலும் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பான்.
ம். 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 ம்.
அதுதான் சீமான் கிட்டே இருக்கணும்னு நடக்குது.
ம்.
ஏன்னா சீமான் வந்து தெளிவாக இருக்கார்.
இல்ல நம்ம மட்டும் கஷ்டப்படுறோம், அவர் நல்லா இருக்காரே, தலைவர் நல்லா இருக்காரேன்ற ஒரு ஆதங்கம் கூட இருக்கலாம்ல.
ஆமாம், தலைவர் நல்லா இருக்காருன்னா இப்போ நான் கூட இருக்கேன், போகும்போது வாகனத்தை ஏற்பாடு பண்ணி கொடுக்குறாங்க, நிகழ்ச்சிக்கு எல்லாம் அவங்களே கலெக்ஷன் கிலெக்ஷன் பண்ணி செலவு பண்ணுறாங்க. நான் பாட்டுக்கு போகிறேன், நிகழ்ச்சி அட்டன் பண்ணிட்டு வரேன், தலைவர் வராரு, ஜாலியாக பேசிட்டு அவர் பாட்டுக்கு போயிட்டே இருக்கார், நம்ம தாண்டா கஷ்டப்பட்டோம் அப்படின்னு நினைக்கிறது இல்லை. அந்த கொள்கை உறுதி தான் மெயின் பார்க்கணும்.
ம்.
அப்போது தமிழ் தேசிய சித்தாந்தத்தை அவர் முன்னெடுத்து தமிழ்நாட்டில், இதுக்கு முன்னாடி தமிழ் தேசிய சித்தாந்தம் இந்த தமிழ்நாட்டில் எப்படி இருந்தது நீங்கள் உங்களுக்கு தெரியாதா? இது போன்ற அரங்கத்தில் வந்து குருட்டு, அதாவது திருட்டுத்தனமாக நடத்திய அரங்க இதுதான் நடந்திருக்கு தமிழ் தேசிய சித்தாந்தங்கள்லாம்.
ம்.
இன்றைக்கி பொது வெளியில் மக்கள் பல ஆயிரம் பேர் மக்கள் கூடக்கூடிய இடத்துல வந்து தமிழ் தேசியம் பேசுகிறாரு.
ம்.
அதுவே சீமானுக்கு கிடைச்ச வெற்றியாக தான் நீங்கள் பார்க்கணும்.
சரி, ஓகே. செயல்பாடுகள் இருக்கா இல்லையான்னு கேட்டா அப்புறம் மறுபடியும் மறுபடியும்.
அதனால் ஆம்ஸ்ட்ராங்குடைய மனைவி இன்னைக்கு கட்சி ஆரம்பிச்சிருக்கிறது.
ஆமா.
நிச்சயம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெண் பரவாயில்ல, அந்த ஆளுமை பவர் இருந்ததுன்னு சொன்னால் யார் வேணாலும் நடத்தலாம் அமைப்புகள்.
ஓகே. இந்த தேர்தலை அவங்க சந்திச்சாங்கன்னா அவங்களுக்கு கண்டிப்பா ஒரு பலம் கிடைக்கும்னு தான் பார்க்க முடியுது. ஏன்னா ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய இறப்பை ஏற்றுக்கல அவருடைய ஆதரவாளர்கள், கட்சியினரை சார்ந்து தாண்டி எவ்வளவு மக்கள் வந்து அவரை வந்து பார்த்துருக்காங்க, அவருடைய ஆதரவாளர்களா மாறி இருக்காங்க அப்படிங்கிறத அவருடைய இறப்பன்னைக்கும் பார்த்தோம், அதற்கு பிறகும் பார்த்தோம். இந்த நிகழ்ச்சியில ப. ரஞ்சித் இயக்குனர் கலந்துகிட்டாரு. ஆம்ஸ்ட்ராங் இறப்புல இருந்தே அவர் தொடர்ச்சியா வந்து அவர் தொடர்பான அந்த மேடைகள்ல கலந்துக்கிறாரு, பேசுறாரு. திமுக தொடர்பான பல்வேறு விமர்சனங்களை கடுமையாலாம் வச்சிருந்தாரு. நேற்றைக்கு பேசும்போதும் வச்சிருக்காரு, உண்மையான குற்றவாளிகள் வந்து வெளியில நடமாடிட்டு தான் இருக்காங்க, இவங்க உண்மை குற்றவாளிகள் கிடையாது அப்படின்னு பேசியிருக்காரு. முன்னாடி அந்த திருவேங்கடம் என்கவுண்டர் நடந்தப்பையும் அவர் வந்து அதை விமர்சிச்சாரு. ஏன் அவசர அவசரமான என்கவுண்டர் அப்படின்னு விமர்சிச்சிருந்தாரு. ப. ரஞ்சித் அவர்கள் பக்கபலமா இருப்பாரு அப்படின்னு பார்க்க முடியும். ஏன்னா அவர் பின்னாடி நீலம் ப்ரொடக்ஷன் ஒரு அமைப்பு வச்சு நடத்திக்கிட்டு இருக்காரு, பல்வேறு செயல்பாடுகள் இருக்கு.
<coughs>
அப்படின்போது இன்னும் பலம் சேர்க்கும்னு பாக்குறீங்களா அந்த கட்சிக்கு?
இல்லை, ப. ரஞ்சித்துடைய கருத்து தான் என் கருத்தும். ஏன்னு சொன்னீங்கன்னா, நான் தொடர்ந்து நானும் அதுதான் பொது வெளியில் பேசிட்டு வரேன். என்னன்னு சொன்னீங்கன்னா, நம்மளே 4-5 வீடியோ பேசியிருக்கோம் இல்லையா ஆம்ஸ்ட்ராங்கை பற்றி.
முன்னாடி பேசியிருக்கோம் நம்ம நினைக்கிறேன்.
ஆமாம். ஏன்னா கொலை பண்ணவங்க இவங்களா இருக்கலாம். ஆனால் இவங்க கொலை பகை, ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்யும் அளவுக்கு பகை இல்லை இவங்களுக்கு.
தூண்டி விட்டவங்க யாரு?
அப்போ இந்த பகை யாருக்கு இருந்தது, யார் தூண்டுறாங்க, யார் இதுக்கு பின்பலமாக இருந்தாங்க, இதுதான் நம்ம பார்க்கணும். ஏதோ குற்றவாளியை கைது பண்ணிட்டாங்க. இப்போ குற்றவாளிகளை திமுக அரசு எப்படி கைது பண்ணியிருக்குன்னா, எல்லாம் ரவுடி லிஸ்ட்டில் உள்ள நபர்களை கைது பண்ணிட்டாங்க, எல்லாரையும் கைது பண்ணிட்டாங்க.
எல்லாரையும் நிறைய பேர், 28 பேருக்கு மேல கைது.
கைது பண்ணிட்டு என்ன சொல்ல வருதுன்னு சொன்னால், ஆம்ஸ்ட்ராங்கும் ஒரு ரவுடி தான்டா அப்படின்னு சொல்லிட்டு கட்ட பஞ்சாயத்து ரவுடிசம் பண்ணார், அதனால் இந்த கொலை நடந்ததுன்னு சொல்லி முடிச்சுட்டாங்க.
கட்ட பஞ்சாயத்து நிறைய விஷயங்கள் ஈடுபட்டாரு.
ஆனால் நான் என்ன சொல்கிறேன், இது ஒரு அரசியல் ஆளுமை, ஒடுக்கப்பட்ட ஒரு ஒரு அதுதான் இல்லை, நான் அரசியல் கொலைன்றது தான் என்னுடைய பார்வை.
இது அரசியல் கொலை இல்லைன்னு சொல்றாங்களே.
ஆரம்பத்தில் நான் சொல்லிட்டு வரேன். ஆனால் இதை ஒரு ரவுடிஸ் கொலைன்ற மாதிரி முடிச்சிச்சு தமிழக காவல்துறை. இதுக்கு தான் சிபிஐக்கு வந்து வழக்கு போயிருந்தாங்கன்னா நிச்சயம் அதில் வந்து நிறைய பேர் மாட்டியிருக்க வாய்ப்பு இருக்குது. அதுக்கு தான் தமிழக அரசு என்ன பண்ணுறாங்கன்னா, அவசர அவசரமாக A1 திருவெங்கடத்தை என்கவுண்டர் போடுறாங்க. அந்த என்கவுண்டர் போட்ட பிறகு கூட ஆம்ஸ்ட்ராங்குடைய ஆதரவாளர்களோ இல்லை பகுஜன் சமாஜ் கட்சியோ கொஞ்சம் விழிப்படைஞ்சு இருந்தாங்கன்னு சொன்னால் நிச்சயம் இந்த வழக்கு வந்து ஒரு சரியான நிலைக்கு கொண்டு போயிருக்கலாம். ஆனால் அமைதியாக இருந்துட்டாங்க. அப்போ அமைதியாக இருக்க இருக்க தான் இன்றைக்கி கட்சி பிளவுபட்டு நிற்கிறதுக்கு காரணம். தமிழ்நாட்டில் வந்து பகுஜன் சமாஜ் கட்சி பெரிய கட்சியெல்லாம் இல்லை. இப்போ பாமக பிளவுபடுதுன்னா வருத்தப்படலாம், ஒரு பெரிய ஓட் வங்கி உள்ள கட்சி. அதேமாதிரி மற்ற கட்சிகள் பிளவுபடுதுன்னா பகுஜன் சமாஜ் கட்சி மிகப்பெரிய கட்டமைப்பு.
ஒரு குறிப்பிட்ட இடத்து சென்னையில கூட ஒரு வட சென்னை குறிப்பிட்ட அந்த பகுதிகளில் வந்து பலமா இருக்காங்க.
ஆமாம், இல்லை ஒரு பெரிய பெரிய அளவுக்கு தமிழ்நாடு முழுக்க பெரிய அளவுக்கு கட்டமைப்பு இல்லாத அமைப்பாக இருந்தாலும், அதை இருந்த அந்த கட்டமைப்பு கூட இன்னைக்கு கொலைய காரணம் வந்து அந்த வழக்கை வந்து கொண்டு போன விதம் தான்.
ஆமா.
தமிழக அரசு இதுதான் ரஞ்சித் வந்து திமுக வந்து ஆம்ஸ்ட்ராங் அண்ணனை வந்து அவரு சொல்கிறார், ஆம்ஸ்ட்ராங்கை வந்து ஒரு ரவுடி மாதிரியே சித்தரிக்க பார்க்குது அப்படின்னு ஆரம்பத்துன்னு சொல்லிட்டு வர்றாரு.
ஆமா.
இன்றைக்கி அதை முடிச்சிட்டாங்க. அதே அவர் சொன்ன மாதிரி உண்மைதான். அது ரவுடி மாதிரி சித்தரித்து முடிச்சிட்டாங்க. ரவுடி தான்டா, ரவுடி பசங்க எதுக்கு கொலை பண்ணுவாங்க, அவங்களுக்குள்ளே ஏற்பட்ட கட்ட பஞ்சாயத்து அப்படின்னு முடிச்சிட்டாங்க. அப்போது அந்த அந்த வழக்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இனி புலன் விசாரணை பண்ணி ஒன்றும் பண்ண போகிறதில்ல. அது சிபிஐ வந்தாலும் சரி, இன்டர்போல் வந்தாலும் சரி, ஏன்னா ஏற்கனவே முடிச்சிட்டாங்கல்ல.
இனி என்ன வந்து என்ன பண்ணுவாங்க, இவங்க போட்ட ரூட்டில் தான் போயிட்டு அவன் கரெக்டாக தான் விசாரிச்சிருக்காங்கன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க, அவ்வளோதான்.
ஓகே. கடைசியா இந்த சிறையில இருக்கக்கூடிய நாகேந்திரன், அவருடைய மகன் வெளியில இருந்தார் முதல்ல அஸ்வத்தாமன். இவங்க திட்டம் தீட்டியிருக்காங்க, இவங்க தான் மெயின், இதுல மோட்டிவ்ல இவங்க தான் மெயின், இவங்க திட்டம், இவர் சிறையிலிருந்தே திட்டம் தீட்டி தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு அப்படின்னு காவல்துறையினர் சொல்றாங்க. அப்ப சிறை பாதுகாப்பு வந்து அவ்வளவு மோசமா இருக்கு அப்படின்றாங்களா?
அது என்னன்னு சொன்னால், இதுக்கு ஒரு ஒரு ஹோல்டை பார்க்குறாங்க. ஏன்னு சொன்னால், இப்போ கைது செஞ்சுருக்கவங்க ரைட்டான இப்போ கைது செஞ்சிருக்கக்கூடிய நபர்கள் எல்லாரையும் வந்து காரணம் இவங்க தான் அப்படின்னு சொன்னால் நீங்கள் நான் நம்பணும் இல்லையா?
ஒரு வெயிட்டான ஒரு
நம்ப முடியாது. இப்போ நாகேந்திரன் வந்து பிரபல ரவுடி. இப்போ அவரும் அவருடைய மகனும், அவருடைய 2 மகனையும் கைது பண்ணிட்டாங்க.
ம் ம். அஸ்வத்தாமன் இல்லாம இன்னொருவர். ம்.
அஸ்வத்தமனுடைய தம்பியும் கைது பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
அவர் பாஜகவில் இருந்தார், அவரையும் கைது பண்ணியிருக்காங்க.
ம்.
அப்போது இவரை போட்டால் நாகேந்திரனா அப்போ நடந்திருக்கும் அப்படின்னு சொல்லி நம்பணும் மக்கள். இதுதான். ஏன்னா நாகேந்திரனை ஏற்கனவே வந்து என்கவுண்டர் போடணுன்ற மாதிரி ஒரு ஒரு இது ஓடிட்டு இருக்கு. அவங்களுடைய மனைவி வந்து நீதிமன்றத்தில் கூட ஆமாம் மறுநாள் அதான் நீதிமன்றத்தில் போய் வழக்கும் போட்டிருக்காங்க.
கம்ப்ளைண்ட் கொடுத்திருந்தாங்க. திருவேங்கடம் என்கவுண்டர் பண்ணதுக்கு மறுநாள் அவங்க வந்து கொடுத்திருந்தாங்க. ம்.
அப்போ இந்நிலையில் தான் அவரை வந்து A1 அக்யூஸ்டாக சேர்க்குறாங்க.
ம்.
அவங்க போய் நீதிமன்றத்தில் என் கணவரை வந்து என்கவுண்டர் பண்ணுறதுக்கு உண்டான திட்டம் போடுறாங்க காவல்துறை அப்படின்னு சொல்லிட்டு அவர் மனித உரிமை ஆணையம், நீதிமன்றம், உச்ச நீதிமன்றம் எல்லாம்
இல்ல அந்த அளவுக்கு அவங்க போறாங்க அப்படிங்கும் போதே அங்க ஒரு கேள்வி வருது, அங்க ஒரு முரண் வருது.
இல்லை. அது எங்கே போகிறாங்க, ஏன் முரண் வருதுன்னு சொன்னால், இதேமாரி தான் மணல்மேடு சங்கர் என்னாச்சு, மதுரை சிறையில் இருந்தார். அவங்க தாயார் வந்து புகார் சொன்னாங்க, உயர்நீதிமன்றம் போனாங்க, உச்சநீதிமன்றம் போனாங்க, இங்கே இருக்கக்கூடிய அரசியல் கட்சி தலைவர் எல்லாமே இருந்தாங்க.
ம்.
இப்போ திமுக ஆட்சி தானே, ஜாஃபர் சேட் தலைமையில் தானே அவரை என்கவுண்டரே போட்டு தள்ளினாங்க.
ம். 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 ம்.
சிறையில் இருந்தவரை, வெளியே இருந்தாலும் போலீஸ் பிடிக்க போனாங்க, தப்பிக்க போனார்.
ம்.
அவர் இருந்த துப்பாக்கி சுட்டார், நாங்கள் மறுபடி சுட்டோம், அவர் சுட்டது நாங்கள் தப்பிச்சோம், நாங்கள் சுட்டது அவர் மேலே பட்டுச்சுன்றதுக்கு.
ம். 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 ம்.
ஜெயிலில் இருக்கார், என்ன துப்பாக்கி இருக்குது, ஆனால் அவரையும் என்கவுண்டர் போட்டாங்களா இல்லையா? அப்போ அதேமாரி வந்து ஆம்ஸ்ட்ராங் இவர் நம்ம யார் நாகேந்திரன் என்கவுண்டர் போட்டுட்டு இவர் சிறையிலேருந்து தான் இந்த கொலை நடத்தினார், அதுக்கு தான் காவல்துறை இப்படி பண்ணுச்சுன்ற மாதிரி கொண்டு வரணுன்ற ஒரு திட்டம் இருந்தது.
நாகேந்திரன்.
அதை தான் வந்து என்ன பண்ணுறாங்க, அது அந்த தகவல் வரும்போது உடனே மனு வந்து அவங்க ரொம்ப நாளாக அதை முயற்சி பண்ணிட்டு வராங்க, பண்ணிட்டாங்க.
ம். ம். ம்.
இப்போ என்னன்னு சொன்னால், நாகேந்திரன் வழக்கை சேர்த்தோடனே அதில் அவர் தான் மெயின் A1 accused.
ம். ம்.
அவருக்கும் அவருக்கும் பகை இருந்தது. நாகேந்திரன் கொலை பண்ணணுன்னா ஆம்ஸ்ட்ராங்க எப்போ கொலை பண்ணிட்டு இருக்கணும்.
ம்.
ஆனால் அவங்களுக்குள்ள இது இருந்தது, முரண் இருந்தது, பகை இல்லை, முரண் இருந்தது.
ம்.
ஏன்னா அவர் ஆம்ஸ்ட்ராங் கூட இருந்த தென் என்ற தென்னரசு வந்து நாகேந்திரனுடைய ஆட்கள் கொன்னாங்கன்றதுக்காக கொஞ்சம் கோபம் இருக்கலாம் இல்லையா, நம்ம கூட இருந்தவன் தெரிஞ்சு நீ இப்படி பண்ணிட்டியே அப்படின்ற கோபம் இருக்கலாம்.
ஆமா. ம். ம்.
அந்த கோபம் இருந்தது ஆம்ஸ்ட்ராங்க்கு. இவன் நாகேந்திரன் மேலே. அதுவே நாகேந்திரனுக்கு கோபம் இருந்தது, நம்முடைய எதிரியெல்லாம் ஏன் வந்து வச்சிருக்கான் அப்படின்றது.
சப்போர்ட் பண்றாங்க.
ஆனால் கொலை பகை இல்லை. கொலை பகையெல்லாம் இருந்ததுன்னா எப்போ நடந்திருக்கும் அந்த கொலைகள்லாம்.
ம். பொறுத்திருந்து பார்க்கலாம் இந்த வழக்கு என்ன ஆகுது அப்படின்னு. பொற்கொடி ஆம்ஸ்ட்ராங் அவங்களுடைய பயணங்கள் சிறப்புற வாழ்த்துக்கள். பார்ப்போம். நன்றி, வணக்கம்.